வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் 16வது பாடல். முருகா, நினது தண்டையணிந்த திருவடி தாமரையை அருள்வாய் என்று இந்த பாடலை பாடியுள்ளார் நம் அருணகிரியார். பதித்த செம் சந்தப் பொன்குடம் நித்தம் பருத்துயர்ந்து அண்டத்தில் தலைமுட்டும் பருப்பதம் தத்தச் செப்பவை ஒக்கும் தனபாரம். விலைமாதர்களுடைய மார்பில் பதிந்துள்ள முளைகள் அழகிய சிவந்த பொன்குடத்தையும் நாளும் பருமனுற்று உயர்ந்து வானில் தலையை முட்டுகின்ற மலையையும் சிமிழியையும் போன்றதென்று வர்ணிக்கிறார்கள். படப்புயக்கம் பல்கக்கடு பண் செருக்கு வண்டு அம்பு அப்பிள் கயல் ஒக்கும் பருத்த கண். அவர்களுடைய கண்கள் எப்படிப்பட்டதென்றால் படமெடுத்து ஆடக்கூடிய அந்த பாம்பின் பல்லிலிருந்து கக்கிய நஞ்சை போன்றது, களிப்போடு பாடும் வண்டை போன்றது, அம்பை போன்றது, தண்ணீரில் புரண்டு ஓடும் மீனை போன்றதென்று வர்ணித்துவிட்டு அடுத்ததாக கொண்டைக்கு ஒக்கும் இருட்டென்று, கூந்தலுக்கு இருள் ஒப்பாகும் என்று இவர்களை வியந்து புகழ்ந்து பேசிய அந்த இளைஞர்கள் துதித்து முன் கும்பிட்டு உற்றது உரைத்து அன்புவக்க நின்று சிற்றிடை அஞ்ச சுற்றும் துகில் களைந்து இன்ப துர்க்கம் அளிக்கும் கொடியார்பாள். இந்த விலைமாதர்களை துதி செய்து அவர்கள் முன்னதாக கும்பிடு போட்டு தனக்குற்ற விரக நோயை கூறி உள்ள அன்பு மிகுந்த மகிழ்ச்சி உற சிறிய இடை அஞ்சுமாறு சுற்றிய உடைகளை களைந்து இன்பமாகிய இந்த கலகத்தை தரும் கொடியவர்களாகிய இந்த விலைமாதர்களிடம் கட்டுண்டு கிடக்கும் பங்கப்பித்தன் அவந்தன் புவிக்குள் என் சிந்தை புத்தி மயக்கம் துவக்க நின் தண்டை பத்மம் எனக்கென்று அருள்வாயே. இப்படி இவர்களிடம் கட்டுண்டு கிடக்கும் பழுதுபட்ட மயக்கமுடையவனும் ஆகிய இந்த சிறியேனான அடியேன் பூமியில் எனது மனதிலும் அறிவிலும் உள்ள மயக்கமானது நீங்க பகவானே உங்களுடைய தண்டையணிந்த அந்த பாத தாமரையை அடியேனுக்கு உரிமையாகுமாறு தந்து அருள் புரிவீர் என்று முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார் நம் அருணகிரியார். குதித்துச் சுரவு வெண் சங்கத்தை எற்றும் கடல் கரந்து அஞ்சு புக்கரக்கன் குடல் சரிந்து எஞ்ச குதித்து விதர்க்கும் கதிர்வேளா. சுறாமீன்கள் குதித்தும் வெண்மையான சங்குக்களை கரையில் வீசுகின்ற கடலில் ஒளிந்து பயந்து சென்ற சூரபத்மனுடைய குடலானது சரிந்து வலிமை குறையுமாறு வேலினால் குத்தி அசைத்த ஒளிமிகுந்த வேலாயுத கடவுளே எங்கள் முருகப்பெருமானே. குளக்கரும்பு இன்சொல் தத்தை இபப்பெண் தனக்கு சிறந்த கரும்பு போன்ற இனிய சொற்களை உடையவரும் கிளி போன்றவரும் ஆகிய தேவயானி அம்மையாருக்கும் வஞ்சம் சொல் பொச்சை இடை குகுங் குக்குங் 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 கூ திதி தித் தித்தி தித்தி என கொம்பதிர்ந்து வெண் சண்டக் கட்கம் விதிர்த்தும் திரள் குவிந்து அங்கண் பொட்டெழ வெட்டும் கொலைவேடர் தினைப்புனம் சென்று இச்சித்த பெண்ணைக் கண்டு உரு கரந்தங்கு கிட்டி அணைத்து ஒண் திருப்பரங்குன்றத்தில் புக்குள் இருக்கும் பெருமாளே. காட்டினத்தில் குகுங் குங்குங் தித்தி என்ற ஒலியை கொம்புகளால் உண்டாக்கி வெண்மை நிறம் பொருந்திய வலிமை மிக்க வாளாயுதத்தை வீசியும் குவியலாக குவிந்து அங்கேயே பகைவர் அழியுமாறு வெட்டுகின்ற கொலைத் தொழிலையுடைய வேடர்கள் வாழ்கின்ற அந்த திணை விளைகின்ற இடத்திற்குச் சென்று உம்மை விரும்பிய பெண்ணாகிய வள்ளிப் பிராட்டியை கண்டருளி உண்மை வடிவினை ஒளித்து நெருங்கிச் சென்று அம்மதராசியை தழுவி ஒளியுள்ள திருப்பரங்குன்றம் என்ற திருத்தலத்தில் உறைவிடமாக கொண்டு எழுந்தருளியுள்ள பெருமை மிக்கவரே எங்கள் முருகப்பெருமானே என்று இந்த பாடலை நிறைவு செய்துள்ளார் நம் அருணகிரியார். நன்றி.